தினசரி மார்க்கெட் கட்டப்பட்டிருக்கிற கட்டிட வடிவங்களை நாங்கள் பார்த்தோம். ஏறத்தாழ நான்கு மாத காலத்திற்கு முன்னால் இதை திறப்புலா செய்யப்பட்டு கடைகளை ஒவ்வொருவருக்கும் ஒப்படைப்பதாக முடிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அழைப்புதல் விடப்பட்டு கடைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிற போது கடையை பார்க்கின்ற போதே படிக்கட்டிலே ஏறி வருகிற நிலை இருக்கிறது. சுமை தூக்கி வருகின்றவர்கள் ஏறத்தாழ பதினெட்டு படிக்கட்டிலே ஏறி இறங்குவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அதே நேரத்தில் சுற்றுப்புறங்களில் இருக்கிற கடைகளுக்கும் உள்ளே இருக்கிற கடைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சுற்றுப்புறங்களிலே இருக்கின்ற கடைகள் காற்றோட்டமுள்ள கடைகளாக இருக்கும். உள்பகுதியில் இருக்கிற கடைகள் காற்றோட்டம் இல்லாமல் படியிலே ஏறி வந்து வியாபாரம் செய்வது என்பது எளிதாக இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட மதிப்பீடுகள், போடப்பட்ட கடையினுடைய அளவுகள் மாற்றப்பட்டு புதிதாக மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு இதுபோன்ற கடைகள் கட்டியிருப்பது என்பது இது தொடர்ந்து வியாபாரிகளும் விவசாயிகளும் என் மீது இடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார். விவசாயிகள் தங்களுடைய விளைபொருளை கொண்டு வருகிற போது ஒவ்வொருவரும் வயதானவர்கள், கிராமத்திலிருந்து வருகின்றவர்கள், வாகனத்திலே வரக்கூடியவர்கள், இங்கே இருக்கின்ற பகுதியை பொறுத்தவரையிலும் வாகனம் நிறுத்துவதற்காக கட்டப்பட்ட பகுதி. அப்படி வாகனம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான பணிகளை சரியான முறையிலே நகராட்சி செயல்படுத்தவில்லை என்பதுதான் இன்றைய நிலை. ஏன் என்று சொன்னால் வாகனங்கள் உள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் ரேம்ப் என்று சொல்வார்கள். அதன் வழியாகவே வாகனங்கள் உள்ளே வந்து உள்ளே வந்ததற்கு பிறகு விற்பனை செய்ததற்கு பிறகு வெளியே செல்ல வேண்டும். ஆனால் அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. படிக்கட்டுகளாக இருக்கின்ற போது வாகனங்களை அவர்கள் எங்கே நிறுத்துவது என்பதுதான் ஒரு கேள்வி. நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வருகிற போது, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிற போது இந்த இடத்திலே எப்படி வாகனங்களை நிறுத்துவது என்பதை கூட நகராட்சி சிந்திக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே நகராட்சியில் இருக்கிற தலைவர், ஆணையர் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அரசிற்கு இது தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. பொறுப்பேற்கின்றவர்கள் அதில் பொறுப்பேற்று எப்படி அந்த பணிகளை நிறைவு செய்ய வேண்டுமோ அதை நிறைவு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே பார்க்கின்ற போது பார்க்கிங் என்று சொல்லப்படுகிற அண்டர் கிரவுண்ட், இதிலே கடைகளுடைய எண்ணிக்கை போடப்பட்டிருக்கிறது. இதிலே தான் கடைகள் வைத்துக் கொள்ளலாம் என்று. ஆனால் பார்க்கிங் எங்கே நிறுத்துவது என்பது இன்று வரையிலும் நகராட்சி எந்த முடிவுகளும் மேற்கொள்ளவில்லை. அப்படி என்றால் இந்த படி வழியாக விவசாயிகள் எப்படி தங்களுடைய பொருளை எடுத்து வர முடியும் என்பதை நகராட்சி ஆய்வு செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இங்கே கீழே வந்து பார்த்திருக்க பிறகு இன்று சம்மர் என்று சொல்வார்கள். இப்போது ஏறத்தாழ ஒரு ஒரு மாத காலமாக அக்னி நட்சத்திரம் இருக்கின்ற காலத்திலே தண்ணீர் ஊறிக்கொண்டிருக்கிறது. அதற்காக ஒரு மோட்டரை வைத்து பம்ப் பண்ணுகிறார். மழை பெய்தால் இதனுடைய நிலை என்ன என்பதை நாங்கள் ஆய்வு செய்கிற போதுதான் ஏறத்தாழ அரை அடி அளவிற்கு தண்ணீர் நிற்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் போடப்பட்டிருக்கிற நேரத்தில் மூ நான்கு பகுதியிலே கழிப்பிட வசதிகளோடு குடிநீர் வசதிகள், ஃபுட்பாத் என்று சொல்வார்கள், அதையெல்லாம் அமைக்க வேண்டும் என்று அன்றைக்கு முடிவு செய்து தெளிவாக நிரந்தரமாக இந்த பகுதியை வாழ்கிற விவசாயிகளுக்கும் இந்த பகுதியிலே தங்களுடைய வணிகத்தை நடத்தக்கூடிய நாள்தோறும் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கும் ஏதுவாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் அன்றைக்கு இந்த நிதிகளை ஒதுக்கினோம். அந்த நிதிகளை மாற்றி இது போன்ற கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை ஏறத்தாழ முதலமைச்சர் திறந்து வைத்ததற்கு பிறகு என்னை அழைத்தார்கள். பல்வேறு பணிகள் முடிக்கப்படவில்லை என்று சொன்னார்கள். ஆகவே தான் காலதாமதம் ஏற்பட்டு இப்போது இதை பார்வையிட்டிருக்கிறேன். இந்த பணிகளை எப்படி நகராட்சி செய்ய போகிறது, நகராட்சி இதை எப்படி நிறைவு செய்ய போகிறது, இருக்கின்ற கடையிலே இருக்கின்றவர்களுக்கு எப்படி அது பாதுகாப்பு அளிக்கின்ற அளவிற்கு கடைகளை அமைப்பது, உடனடியாக வெளியே இருக்கின்ற கடையிலே இருக்கின்றவர்களை உடனடியாக இந்த கட்டப்பட்டிருக்கிற கட்டடத்திற்கு வருகை தர வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நகராட்சி ஆய்ந்ததா, இதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறதா என்பதை நகராட்சி தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதற்கு சரியான முடிவுகள் இரண்டு மாதத்திற்கு எடுக்கவில்லை என்று சொன்னால் மாபெரும் போராட்டம் நம்முடைய தலைமையின் ஒப்புதலோடு நடைபெறும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.